இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 11ஆம் நாள் இன்று நாம் தியோடோசியஸ் என்ற புனிதரை நினைவு கூறுகின்றோம். இவர் புனித பேசில் மண்டலத்தில் கப்பதோக்கியா அருகேயுள்ள மொகாரிசஸ் என்னும் கிராமத்தில் பிறந்தவராவார். கடவுளின் அன்புக்காக ஆபிரகாம் தமது பெற்றோர், நண்பர்கள், சொந்தங்கள் மற்றும் அனைத்தையும் விட்டுச் சென்றதைப் போல தாமும் இறைவனுக்காக அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் என்று தமது சிறு வயதிலேயே தியோடோசியஸ் உணர்ந்தார். கிபி 451ஆம் ஆண்டு சல்சீடன் என்னும் இடத்தில் புனித நான்காம் கிறிஸ்தவ பேரவை நடந்த சமயத்தில் ஜெருசலேம் நகரம் சென்று அடைந்தார். ஜெருசலேம் நகரை அடைந்த புனித தியோடோசியஸ் இயேசு வாழ்ந்த இடங்களைச் சென்று தரிசித்தார். தனிமை வாழ்வினை ஆரம்பிக்கும் முன்னர் தமக்கென்று கட்டுப்பாடுகளை உருவாக்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணினார். தாவீதின் கோபுரம் அருகே கிரேக்க தத்துவ ஞானியும் துறவி மட அதிபருமான லோகினஸ் என்பவரை சந்தித்து அவரிடம் துறவியருக்குரிய வாழ்க்கை முறையை கற்றுக்கொண்டார். இக்காலகட்டத்தில் இகேலியா என்ற பணக்கார மற்றும் ஆன்மீக பக்தியுள்ள ஒரு பெண் பழைய கஸ்திமா என்ற இடத்தில் புனித அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்ற பெயரை தாங்கிய ஆலயத்தை கட்டி அதனை அன்னை மரியாளுக்கு அர்ப்பணித்தார். இகேலியா என்ற பணக்கார பெண்ணின் வேண்டுதலுக்கு ஏற்ப புனித தியோடோசியஸ் அந்த இடத்திலேயே ஒரு துறவு மடத்தினை கட்டி எழுப்பினார். மென்மேலும் இறைவனிடம் தம்மை அர்ப்பணிக்க விரும்பிய புனித தியோடோசியஸ் ஒரு மலையின் உச்சியில் உள்ள ஒரு குகையில் சென்று தங்கினார். இந்த குகைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்திருந்த வேளையில் விண்மீன் வழிகாட்ட இறைவனை தரிசிக்க வந்திருந்த ஞானிகள் மூவரும் இறைவனை தரிசித்த பிறகு இந்த மலைக்குகையிலேயே தங்கியிருந்ததாகவும், அதன் பிறகே இறைத்தூதரின் அறிவுரைப்படி அவர்களுடைய நாடுகளுக்கு வெவ்வேறு வழிகளில் சென்றதாகவும் பண்டைய திருச்சபை தந்தையர்கள் கூறி வந்த வழக்கம் உண்டு. குகையில் வசித்து வந்த காலத்தில் புனித தியோடோசியஸ் துறவற வாழ்வின் பெரும் சாதனைகளை புரிந்தார். எந்நேரமும் ஜெபத்திலே மூழ்கியிருந்தார். இரவு நேரங்களில் கூட அவர் நின்றவாறே ஜெபம் செய்தார். அவர் எப்பொழுதும் பசியை உணரவே இல்லை. ஆனால் நோயில் வீழ்ந்து விடாது இருக்கும் வகையில் போதுமான உணவு உட்கொண்டார். அவர் பேரிச்சம்பழம் மற்றும் காரோப் எனப்படும் அரேபிய அரபு நாடுகளில் உற்பத்தியாகும் பழுப்பு ஊதா நிற காய்களையும் ஊற வைத்த பருப்பு வகைகளையும் உண்டார். 30 வருடங்களுக்கும் மேலாக ரொட்டி வகைகளை எதுவும் உண்ணவில்லை.
அதனைத் தொடர்ந்து புனித தியோடோசியஸ் பெத்லகேம் அருகே துறவியருக்கான ஒரு சிறிய சமூகத்தினை நிறுவினார். பிற்காலத்தில் அது புனித தியோடோசியஸ் துறவியர் மடம் என்று அழைக்கப்பட்டது. இச்சமூகம் பல்வேறு தரப்பட்ட மொழிகள், கலாச்சாரம் மற்றும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த துறவியர்களுடன் வேகமாக வளர்ந்தது. நோயாளிகள், முதியோர் மற்றும் மனம் நலம் குன்றியோர்களை கவனித்து சேவை செய்வதில் இச்சமூகம் புகழ் பெற்றது. இறைப்பணியை தமது முழு மூச்சாக கொண்ட புனித தியோடோசியஸ் தனது 105ஆம் வயதில் மரணமடைந்தார். கிபி 590ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி அன்று திருத்தந்தை முதலாம் கிரிகோரி அவர்களால் புனித தியோடோசியஸ் புனிதராக அறிவிக்கப்பட்டார். ஜெபத்திலும் தபத்திலும் உயர்ந்தவராக இருந்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இறைவனுக்குரிய பிள்ளைகளாக வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்வோம்.